தங்களது கூட்டணிக்கு நல்லவர்கள் வரட்டும் என காத்திருப்பதாகவும் தேமுதிகவுக்காக காத்திருக்கவில்லை என்றும் பாஜக தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். திருச்செந்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட உடன்குடி, ஆறுமுகநேரி பகுதிகளில் பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கட்சிக் கொடியை ஏற்றி வைத்து இனிப்புகள் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தூத்துக்குடி தொகுதியை பாஜகவிற்கு ஒதுக்க கேட்டுள்ளதாகவும் கட்சி யாரை நிறுத்துகிறதோ அவர்கள் வேட்பாளராக களமிறங்குவார்கள் என்றும் தெரிவித்தார். தேமுதிகவுடன் கூட்டணி அமைப்பதற்காக காத்திருக்கவில்லை என கூறிய அவர், எனினும் தேமுதிக தங்களது கூட்டணியில் இணையும் என நம்புவதாக தெரிவித்தார். அதிமுக பாஜக கூட்டணி என்பது மிரண்ட கூட்டணி அல்ல, இது மக்களால் திரண்ட கூட்டணி என்றும் தமிழிசை சவுந்தரராஜன் கூறினார். திமுக கூட்டணியில் போதிய இடங்கள் கிடைக்காததால் வைகோ உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர் எவருமே மகிழ்ச்சியாக இல்லை எனவும் அவர் விமர்சித்தார்.
காத்திருப்பது என்பது ஒன்று இல்லை, இது முழுமையான கூட்டணி, நல்லவர்கள் வந்து சேரட்டுமே என்று நிலைநிறுத்துவது தான். இதுல வந்து காத்திருக்கிறது, கதவை மூடுறது, கதவை திறக்கிறது, இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை கூட்டணியில.